ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு 52. நன்மையையும் ஸ்ரேயஸையும் அளிக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஸ்ரத்தையுடன் கேள். நாமஸ்மரணை செய்யும்படி எப்போதும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அப்படி நாமஸ்மரணை செய்து கொண்டிருந்தால் பல தீய விளைவுகளுக்கு காரணமாகும் பேச்சு, தீமையை அளிக்கும் பேச்சு இவற்றிற்கு இடம் இருக்காது. நாமஸ்மரணையால் உள்ளம் பரிசுத்தமடைகிறது. இறைவன் உன் அந்தரங்கத்திலேயே இருக்கிறார். அது அசுத்தமாகவும் மலினமடைந்தும் இருந்தால் பரமாத்மா அங்கு இருக்க மாட்டார். சிலர் செய்வதற்கு எந்த வேலையும் இல்லாமையால் இறைவனை நிந்திக்கின்றனர். ஏளனமாகவும் பேசிக்கொண்டிருப்பார்கள். ஆனாலும் இறைவன் சும்மா இருப்பார். காரணம் என்னவென்றால் இறைவன் தனியாக இருக்க மாட்டார், வேறாகவும் இருக்க மாட்டார். இறைவனின் இருப்பிடம் பக்தனின் இதயத்துக்குள்ளேயே இருக்கும். பக்தர்கள் இறைவனின் சொரூபங்களே. பக்தனை யாராவது நிந்தனை செய்தாலும் ஏளனமாக பேசினாலும் இறைவன் சும்மா இருக்க மாட்டார், கண்டிப்பாக தண்டிப்பார். ஆகையால் பக்தன் எங்கு போற்றப்படுகிறானோ, எங்கு கௌரவிக்கப்படுகிறானோ அங்கு இறைவன் இருப்பார். பக்தன் நின்ற இடமே புண்ணிய சேத்திரம். இறைவன் பக்தனுக்கு தாசன். பக்தன் கானம் செய்து கொண்டிருப்பதால் இறைவனின் இருப்பு உலகத்திற்கு தெரிய வருகிறது. பக்தன் இறைவனின் தூதுவன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.